ஹலோ மக்களே, வருண் வெண்ணிலா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. வான்மதியும் வெண்ணிலாவை எப்படியாவது பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்க மேலே ஒரு திருட்டு பழியை போடுறாங்க. அதே சமயத்தில் ஒரு கட்டத்தில் குடும்பத்துக்கு முன்னாடி நம்ம வெண்ணிலா அவமானப்பட்டு நிற்கும் போது நம்ம அண்ணாமலை செம அதிரடியாக வான்மதி அடியில் வெளுத்தெடுத்தது மட்டும் இல்லாமல், இனிமே என் மருமகளுக்கு மேலே திருட்டு பழியை போடுறதுக்கு ஏதாவது ஒரு செயல் செய்தேன்னா நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாமலையும் செம மாசா வான்மதியை வெளுத்தெடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம வெண்ணிலாவும் வான்மதியை சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க. ஏன்க்கா இந்த மாதிரிலாம் பேசினா அண்ணாமலை ஆன்ட்டியோட முகமே மாறிட்டு பாரு அப்படின்னு சொல்லும் போது வான்மதியும் என்ன எனக்கு ஆதரவாக பேசாம உங்க அத்தைக்கு இப்பவே சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டியா, நான் விட்டு கொடுத்த வாழ்க்கை தான் இதெல்லாம், அதை மறந்துட்டியா அப்படின்னு சொல்லும்போது வெண்ணிலாவும் இந்த மாதிரிலாம் சொல்லாதக்கா, எப்படி அது உன்னோட நல்ல குணம் பற்றி அவங்களுக்கு தெரியாமல் இருக்குது, அதுக்காக வீட்டுக்கு வந்தவங்கள்ட்ட நீ இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டது தப்பு இல்லக்கா அப்படின்னு சொன்னாலுமே வான்மதி அதை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. மங்கையும் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லார்கிட்டையுமே சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. என்ன பரமு, வெண்ணிலாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கைன்னு அமைஞ்சிட்டுன்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் இருக்கீங்களா? எப்படி இருந்தாலுமே வெண்ணிலாவோட மேரேஜை நான் நடத்தவே விட மாட்டேன். கண்டிப்பாக வான்மதிக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்த அப்புறமா தான் வெண்ணிலாவுக்கு இந்த மேரேஜ் நடக்கணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பரமும் அந்த இடத்துல ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கும் போது வெண்ணிலாவோட அப்பாவும் பரமுக்கிட்ட எதுக்கும் கவலைப்படாத, கண்டிப்பாக எல்லா பிரச்சனையும் சரியாகி வெண்ணிலாவுக்கு மேரேஜ் நல்லபடியாக தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மங்கையை நம்ம வான்மதி கிட்ட வந்து, இரு வான்மதி, எதுக்குமே கவலைப்படாத, கண்டிப்பாக உனக்கும் பெரிய இடத்து சம்மந்தம் கண்டிப்பாக கிடைக்கும், அது நல்லபடியாக நடக்க வரைக்கும் நான் விட போகிறதில்ல அந்த அண்ணாமலையை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வான்மதியோட மனசுல வெண்ணிலாக்கா மேலே இருக்க கோபம் இன்னும் கொஞ்சம் அதிகம் ஆயிட்டே இருக்கு. எவ்வளோ தைரியம் இருந்தால் என் முன்னாடி இப்படியெல்லாம் பேசியிருப்பாங்க, எல்லாரும் அந்த வெண்ணிலாவை தான் தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. இனிமே இந்த வெண்ணிலா அந்த அண்ணாமலையோட குடும்பத்துக்கு மருமகளாவே போகவே கூடாது, எவ்வளோ தைரியம் தான் அந்த இடத்துல என்ன வாயை மூட சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை எப்படியாவது மாட்டி விடக்கூடிய எல்லா திட்டத்தையுமே வான்மதி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை ரொம்பவே ஃபீல் பண்ணி வீட்டில் இருக்கும்போது வருணும் வந்து அண்ணாமலை கிட்ட, நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதுங்கம்மா, அங்கே நடந்ததை நினச்சி எதுவுமே யோசிக்காதுங்க அப்படி சொல்லும்போது அண்ணாமலையும் எப்படிடா யோசிக்காமல் இருக்க முடியும், என்னை நம்பி தானே நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காண்டி அவங்க பொண்ணு பார்க்கறதுக்காண்டி அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க, ஆனால் இப்படியெல்லாம் அவமானப்பட்டு நிற்பாங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, பார்த்தல அவங்க எல்லாம் பேசினதை, வான்மதி இப்படிப்பட்ட பொண்ணுன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இப்படிலாம் சொல்லுவான்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் வருண்கிட்ட சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வருண் அண்ணாமலை கிட்ட நீங்கள் எதுவுமே கவலைப்படாதுங்கம்மா, எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம லீலாவதியும் சரி, நம்ம குடும்ப நகை எல்லாமே இங்கே இருக்குது, இனி வர சீக்கிரமாக மேரேஜ் நடக்க போகுதுல, அதனால இந்த குடும்ப நகை எல்லாமே இந்த வீட்டுக்கு வரக்கூடிய மருமகளுக்கு தான் போய் சேரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வைக்கிறாங்க. நம்ம அண்ணாமலையும் வருண் வெண்ணிலாவோட மேரேஜ் எல்லாம் சீக்கிரமாக நெருங்கிட்டு அதனால அதுக்கான எல்லா வேலைகளும் பார்க்கணும்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை அந்த வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. அந்த நேரத்தில் நம்ம வெண்ணிலா கிட்ட அந்த நகையும் காட்ட ஆரம்பிக்கிறாங்க. வெண்ணிலாவும் அதை பார்த்துட்டு எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
அதே சமயத்தில் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா வெண்ணிலா இந்த மாதிரி குடும்ப நகைகள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்ததை வான்மதி தெரிய வருது. வான்மதி அதை வச்சு ஒரு பிளான் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் நம்ம வெண்ணிலா இது எதுவுமே புரியாமல் வான்மதியை நம்பி எல்லா விஷயங்களையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. வான்மதியும் வெண்ணிலாவும் அவங்க குடும்பத்துக்கு முன்னாடி எல்லாமே ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிச்சிட்டு ஒரு கட்டத்தில் நம்ம அண்ணாமலை வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பாரம்பரிய நகையை வான்மதி எடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் இது மட்டும் நம்ம கையில இருந்துட்டு இருந்தா பெரிய பிரச்சனை ஆகிடும், உடனே இதை வந்து சேட்டு கடையில் மாத்திட வேண்டியதான்னு சொல்லிட்டு வான்மதி அந்த நகை எல்லாமே எடுத்துட்டு போய் சேட்டு கடையில் கொடுத்துறாங்க. இது எதுவுமே நம்ம வெண்ணிலாவுக்கு தெரிய மாட்டேங்குது. அதே சமயத்தில் அண்ணாமலை, லீலாவதி எல்லாரும் இருக்கும்போது சரி நம்ம வந்து வெண்ணிலாவோட வீட்டுக்கு போய் கல்யாண விஷயத்துல பேசலான்னு சொல்லிட்டு நகைகளை பார்க்கும்போது அங்கே நகை இருக்க மாட்டேங்குது. லீலாவதி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. நம்ம அண்ணாமலை கிட்ட வந்து அண்ணாமலை நகை எல்லாமே இங்கே தான் வச்சிருந்தேன், எங்கே போச்சுன்னே தெரியல அப்படி சொன்ன உடனே அண்ணாமலையும் அது எப்படி காணாமல் போகும், கண்டிப்பாக இங்கே எங்கேயா தான் இருக்கும், நல்லா பார்த்தீங்களா அப்படின்னு விசாரிக்கும் போது ஆமாம் நான் நல்லாவே பார்த்துட்டேன், இதெல்லாம் நம்ம குடும்ப நகைன்னு சொல்லிட்டு ரொம்பவே பத்திரமா இத்தனை வருஷமாக பாதுகாத்துட்டு தானே இருந்தது, இப்போ தானே எடுத்திருந்து, அப்படி இருக்கும்போது அது எங்கே மிஸ் ஆகும்னு சொல்லும்போது நம்ம அண்ணாமலையும் சரி நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதுங்க, நான் இங்கே வந்து தேடி கண்டுபிடிச்சி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. சரி நம்ம வெண்ணிலாவோட வீட்டுக்கு போகிறதுக்கு நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லீலாவதி அண்ணாமலை எல்லாரும் சேர்ந்த மாதிரி வெண்ணிலாவுக்கு கல்யாணத்துக்கு தேவையான சாரி எல்லாத்தையுமே எடுத்துட்டு நம்ம அண்ணாமலையும் அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு தயாராகிறாங்க. அப்படியே அண்ணாமலை அங்கே போன உடனே பரமு எல்லாரும் பயங்கர சந்தோஷத்தில் அண்ணாமலையை ரொம்பவே மரியாதையோட நடத்துக்கிறாங்க. அதே சமயத்தில் மங்கையும் வான்மதியும் அண்ணாமலை எதுக்கு தான் வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி முறைச்சி பார்த்த மாதிரி பார்க்குறாங்க. நம்ம அண்ணாமலையும் இது எல்லாமே வெண்ணிலாக்காக தான் எடுத்துட்டு வந்திருக்கோன்னு சொல்லிட்டு கொடுக்கும்போது இதை பார்த்த வான்மதி பயங்கரமாக வயத்தெரிச்சல் படுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் பெரிய இடத்து சம்மந்தத்துக்கு இந்த வெண்ணிலா போயிருப்பா, என்னதான் இருந்தாலுமே நம்மளை யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வான்மதி பயங்கரமாக கோபப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சரி நம்ம நினைச்ச மாதிரி இப்போ ஒரு சம்பவம் நடக்க போகுது, எப்படி இருந்தாலும் அந்த நகை இந்த வீட்டுக்கு இவங்க கண்ணு முன்னாடியே வரப்போகுது, கடைசியில் வெண்ணிலாவுக்கு மேலே பழியை போற்ற வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி வான்மதி ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. மங்கைய அண்ணாமலை கிட்ட வந்து என்ன இது, நீங்கள் உங்க பாட்டுக்கு வெண்ணிலாவோட மேரேஜ் வேலைகள் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க, இந்த பொண்ணை பற்றி ஏதாவது யோசிச்சிங்களா, வான்மதிக்கு எப்படியாவது மேரேஜ் பண்ணி தருவேன்னு சொல்லிட்டு நீங்கள் வாக்கு கொடுத்துருக்கீங்கல்ல, வெண்ணிலாவுக்கு கல்யாணம் நல்லபடியாக முடிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வான்மதிக்கு ஒரு பெரிய இடத்து சம்மந்தத்தில் மேரேஜ் பண்ணி கொடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களோட தான் அப்படிங்கிற மாதிரி மங்கையும் அந்த இடத்துல சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அண்ணாமலையும் நான் தான் ஏற்கனவே வான்மதியை பற்றி சொல்லியிருக்கேன்ல, அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டில இருந்து வந்தவங்களை எல்லாரையுமே நானும் அவமானப்படுத்தினேன், இவனால நானும் அவமானப்பட்டு நிற்க மாதிரி ஒரு நிலைமை தானே ஆச்சு அப்படி சொல்லும் போது மங்கையும் விடுற மாதிரி இல்லை, எப்படி இருந்தாலுமே வெண்ணிலாவுக்கு நல்லபடியா மேரேஜ் நடக்கணும்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கிறீங்களா, அப்ப கண்டிப்பா வான்மதிக்கு முடிஞ்ச அப்புறமா தான் வெண்ணிலாவுக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க மங்கையும். ஒரு கட்டத்துல கரெக்டா சேட்டும் நம்ம அந்த நகையை எடுத்து பரம கிட்ட கொண்டு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
இந்தாங்க நீங்க கொடுத்த நகை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த உடனே அந்த நகையை நம்ம லீலாவதி கவனிக்கிறாங்க. அப்படியே அந்த நகையை பார்த்த உடனே அண்ணாமலை கிட்ட வந்து, அண்ணாமலை இந்த நகை என்னன்னு தெரியுதா? இதான் நம்ம குடும்ப பாரம்பரிய நகை, இது எப்படி இங்கே வந்துச்சுன்னு தெரிய மாட்டேங்குது அண்ணாமலை அப்படி சொல்லும்போது அண்ணாமலையும் யோசிக்கும் போது பக்கத்தில் இருந்த மங்கையும் வேற எப்படி வந்திருக்கோம், கண்டிப்பாக வெண்ணிலா தான் எடுத்துகிட்டு வந்திருப்பா, வெண்ணிலா தானே அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்திருந்தா, அவளை தவிர வேற யார் இந்த நகையை எடுத்திருக்கணும், இப்படி திருடிட்டா வருவேன்னு சொல்லிட்டு மங்கையும் ஒரு நிமிஷத்துல நம்ம வெண்ணிலாக்கு மேலே திருட்டு பழிய போடுறாங்க. வெண்ணிலாவும் எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் கண்டிப்பாக இதெல்லாம் எடுத்துகிட்டே வரல, நான் அப்படி கொடுக்கவும் இல்லை சேட்டுக்கிட்ட அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த வான்மதியும் வெண்ணிலாவை எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன வெண்ணிலா இப்படியெல்லாம் பண்ணிட்ட, இப்படியா ஒரு பெரிய இடத்து குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி பேசின உடனே நம்ம அண்ணாமலையும் இல்லை நான் தான் அவளுக்கு சேர வேண்டிய நகைன்னு சொல்லிட்டு அவ பேக்ல வச்சேன், அதுக்கடுத்து தெரியாம மறந்துட்டேன், அதான் அவ எடுத்துட்டு வந்திருப்பான்னு சொல்லிட்டு அந்த சுச்சுவேஷனை சமாளிச்சு விடுறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்துல நம்ம அண்ணாமலைக்கு எல்லாத்துக்குமே காரணம் அந்த வான்மதி தானே தெரிய வருது. அந்த இடத்துல வச்சு வான்மதியை அவமானப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு தனியாட்டு வான்மதியை கூப்பிடுறாங்க. வான்மதிக்கு புரிய ஆரம்பிக்குது, எதுக்கு இவங்க நம்மளை தனியா கூப்பிடுறாங்க, இது எதுவுமே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது வான்மதி கிட்ட போய் இந்த நகையை நீ தான் எடுத்தேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் சொல்லிட்டு ஒரு ஆறா விடுறாங்க. வான்மதி இது கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அது எப்படி ஆச்சு என் மேல பழிய போடுவீங்க, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படி கேட்கும்போது நம்ம அண்ணாமலையும் செம மாசா வந்து நீ சேட்டுக்கிட்ட அந்த நகையெல்லாம் கொண்டு கொடுக்கும் போதே அந்த சேட்டு என்கிட்ட சொல்லிட்டாங்க, உங்க குடும்பத்தை சேர்ந்த நகை எல்லாமே ஒரு பொண்ணு இங்க வந்து தந்திருக்கான்னு சொல்லி போட்டோவோட உன் முகத்தை எனக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. இந்த விஷயம் மட்டும் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சுன்னா உன் நிலைமை என்னாகும்னு கொஞ்சமாவது எதிர்பார்த்தியா? இனிமே என்னோட மருமகள்கிட்ட இந்த மாதிரி ஒரு வேலையை வச்சுக்காத, அப்புறமா நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டு வான்மதியை நம்ம அண்ணாமலை செம மாசா வெளுத்து எடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம்.